பீகார்ல போயிருக்கு, குஜராத்ல போயிருக்கு, நிறைய ஸ்டேட்டுக்கு கேரளத்துல டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கு மெயின் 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 ரீசன் உங்களுடைய எஃபோர்ட் தான், உங்களுடைய அந்த கன்சல்டன்சி தான் உங்களை வந்துட்டு இந்த அளவுக்கு மார்க்கெட்ல பெரிய அளவுக்கு கொண்டு போக முடிஞ்சது. ஸோ அதுக்கு நீங்க இன்னும் வேகமாயிட்டு நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னாக்கா ஒரு பெரிய சக்சஸ் அடைய முடியும். ஸோ கம்பெனில நிறைய அப்டேட் உண்டு. ஸோ அந்த அப்டேட் உங்களுக்கு மனசாயிட்டுனா ஒண்ணுன்னா சார் சொல்லுவாரு, அதுவும் சொல்லிக்கணும். ஷனவாஸ் சார், நீங்களும் லைன்ல இருக்குங்க சார். ஓகே, எஸ். இதுல ஃபர்ஸ்ட் திங் பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ண அத்தனை பேருக்குமே மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சு கங்க்ராச்சுலேஷன் டு ஆல். லாஸ்ட் வரைக்கும் இருங்க. அடுத்த ஒரு 15 மினிட்ஸ் நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம நிறைய மேட்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ரீபர்ச்சஸ்ல நிறைய ப்ராடக்ட் வந்திருக்கு. அந்த premium avocado product, black booster ஒரு பெரிய லெவலுக்கு சக்சஸ் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் ரிசல்ட் வீடியோவா மேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க ரிசல்ட் சேஞ்சஸ் பத்தி. ஸோ அதை பேஸ் பண்ணியே இப்போ நம்ம ரீசெண்டா ஒரு ப்ராடக்ட் நேற்று வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். விக்னேஷ், நீங்க லைவா இருந்தீங்கன்னா அந்த போஸ்டர்லாம் ஷேர் பண்ணி நீங்க இமேஜா வைக்கலாம். இப்போ என்ன பார்த்தாக்கா நம்மளுடைய கம்பெனில ஒரு லேட்டஸ்ட் ப்ராடக்டான நம்மளுடைய இன்னைக்கு எல்லா ஃபேமிலிக்கும் தேவை உள்ள ஒரு ப்ராடக்ட், எல்லா உமன்ஸுக்கும் தேவை உள்ள ஒரு ப்ராடக்ட், ஒவ்வொரு வீட்டுக்கும் எல்லாருக்கும் தேவை உள்ள ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். நேத்து எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயினிங்ல அந்த ப்ராடக்ட் வச்சாச்சு ஆல்ரெடி. எஸ், பியூர்ஷி அப்படின்ற பிராண்ட்ல, நம்மளோட ஓன் பிராண்ட்ல ஃபின்சோ வெல்னஸோட, FINZOPAY, ஃபின்சோ டெக்னாலஜியோட ஒரு நியூ ப்ராடக்ட் நேத்து லான்ச் ஆகி அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஹாப்பி ஆயிட்டு ரீடாப் ஆப்லயோ ஜாயினிங்லயோ நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மெயின் திங், நம்ம இவிட எந்த இடத்துலயுமே ஒரு ரூபாயா கூட நம்மளுக்கு லாஸ் இல்லை. எல்லாருக்குமே கொடுக்குற காசுக்கு ஒண்ணு வெல்னஸ் ப்ராடக்ட் கிட்டும். ஓகே, வெல்னஸ் ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். நீங்க ஜாயின் பண்றதுக்கு வெல்னஸ் ப்ராடக்ட்ல பாபுராசா சொன்ன மாதிரி வெல்னஸ் ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பண்ணலாம், டிராவல் வவுச்சர் எடுத்துக்கலாம். டிராவல் வவுச்சர் ஆசை பண்ணலாம். இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய ஸ்கிரீன்ல காணக்கூடிய இந்த ஓனியன் நாப்கின் ஒரு நியூ ரெவல்யூஷனை உண்டாக்க போகுது. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லா வீட்டுக்கும் தேவை உள்ள ஒரு ப்ராடக்ட். சேம் டைம் இவிட இந்த ப்ராடக்ட் கன்சியூம் பண்ற ஆளும் மில்லியனரா மாறும். நீங்க லீடர்ஸ் அத்தனை பேருமே இதை கரெக்டாயிட்டு நீங்க ப்ரொமோட் பண்ணும் பொழுது நீங்களும் சேர்ந்து இவிட மில்லியனரா மாறுவீங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் ப்ராடக்டை தான் நம்ம கையில இன்னைக்கு மக்கள் மத்தியில கொடுத்துருக்கோம். அதை எல்லாருமே பயன்படுத்துங்க. மேக்சிமம் 10 டேஸ்ல உங்க எல்லாருக்கும் வீட்டுக்கு ஷிப்மெண்ட் ஆகும். ப்ராடக்ட் ரெடி, டிசைனிங் போயிட்டு இருக்கு. பின்ன பாக்ஸ் ரெடி ஆன பிறகு எல்லாருக்கும் ஷிப்பிங் ஆக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராடக்டை நம்ம இப்போ வந்துட்டு இங்க வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ ஜாயினிங்ல 1000 ருபீஸ் ஜாயினிங்ல பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வச்சிருக்கோம். நம்ம ப்ராடக்டோட மெயின் திங் என்னன்னாக்கா, எல்லா என்னோட சிஸ்டர்ஸ் அண்ட் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம், டீம் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம், இதோட ப்ராடக்டோட யூனிக்னஸை தனிங்க. ஸோ இதை பத்தி தனியா ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமே பண்ண போறோம். நம்ம தனி ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ண போறோம். ப்ராடக்டோட குவாலிட்டி எந்த ஏ கிரேடு குவாலிட்டி கம்பேர் பண்ண முடியாது. மார்க்கெட்ல எத்தனையோ ஆனியன் சானிடைசர் நாப்கின் பார்த்துருப்பீங்க, அதை கூட இதை நீங்க கம்பேர் பண்ண முடியாது. இன்கம்லயும் சரி, செல்ஃப் இன்கம்லயும் சரி, நம்ம மார்க்கெட்டிங் பிளான்லயும் சரி, ப்ராடக்ட்லயும் சரி, நோ காம்ப்ரமைஸ். ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம நம்ம அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான அடிபொலியான ஒரு ப்ராடக்டை நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். யூஸ் பண்ணுங்க, அதை பை பண்ணுங்க. நிச்சயமா அதை பை பண்ண பை பண்ண எவ்ரி மந்த் நீடா இருக்கும். நம்மளோட FINZOPAY ஃபேமிலி இன்னும் ஒரு 3 to 5 மந்த்ல ஆல்மோஸ்ட் குரோருக்கு மேல மக்கள்கிட்ட போய் சேர போகுது. ஸோ அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த ஜூம்ல 61 பேர் என்ன சேர்த்தா 61 பேரும் ஆளுக்கு நம்ம ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு ஆளுக்கு ஒரு 100 பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ண இருந்தாய், அங்க 100 பேர் ஆளுக்கு 100 100 பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ண இருந்தா யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராடக்டை நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். 1000 ரூபாய் ஜாயினிங்க்கு 2 பாக்ஸ் கிட்டும். அவட எத்தனை சார்? 2 பாக்ஸ் கிட்டும். அந்த 2 பாக்ஸும் உங்க வீட்டுக்கு டெலிவரி ஃப்ரீ ஆயிட்டு கிட்டும். அப்போ கொடுக்கிற காசுக்கு சர்வீஸ் கொடுத்து நல்லா புரிஞ்சுக்கணும். சர்வீஸை கொடுத்துட்டு அந்த சர்வீஸ் மூலம் ரீசார்ஜ் பண்றோம். ரீசார்ஜ்ல உங்களுக்கு வெளியே இன்கம் எடுக்கிறீங்க. அது இல்லாம நீங்க இந்த ப்ராடக்ட் மூலியமா இவ்வளவு பெரிய ரெவன்யூ மேக் பண்ண போறீங்க. அப்ப கொடுக்குற காசுக்கு ப்ராடக்டும் கிட்டியாச்சு, பின்ன அங்கிருந்து லெவல் இன்கம் 53% லெவல் இன்கம் கிட்டியாச்சு, பின்ன ஜாயின் பண்ண நபர் ரீசார்ஜ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி நம்ம வந்துட்டு இன்கம் எடுக்க போறாங்க. சார் நம்ம வந்துட்டு லாஸ்ட் டைம் இன்னைக்கு காலையில நம்ம வைஸ் பிரசிடென்ட்ஸ் அண்ட் கம்பெனியோட சிடிஓ, சிஎம்ஓ அத்தனை பேருக்குமே நம்ம அடுத்த அப்டேட் அப்ளிகேஷனோட ஒரு சூப்பர் அப்டேட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எங்களுக்கு வந்திருக்கு. ஷானவாஸ் சாரும் கேரளத்துல யூஸ் பண்ணிருக்காரு, கால் பண்ணி ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு சார் எங்கிட்ட பேசினாரு. சார் இதுதான் சார் எதிர்பார்த்தோம்னு சொல்லிட்டு. Yes, company night and day effort பார்த்தோன்னாக்கா next level கொண்டு போறதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவட இருக்கக்கூடிய ஒவ்வொரு லீடர்ஸுமே ஒரு கிளாரிட்டியான ஒரு லீடர்ஸ் ஃபர்ஸ்ட், செகண்ட் அந்த கூடவே இவட பார்த்தா ஒவ்வொருத்தரும் லைஃப்ல சக்சஸ் ஆகணும்னு நினைச்சு வந்த லீடர்ஸ். மூணாவது விஷயம், எஸ்பெஷலி நான் ப்ரௌடா பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேட் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில கேரளாவான கேரளத்துல இதுக்குன்னு ஒரு என்ன சொல்ற ரூலோட ஒரு மெக்கானிசமோட ஒர்க் பண்றாங்க. அந்த எத்திக்ஸை நான் பார்த்து ரொம்ப ஹைப் ஆயிட்டு இருக்கேன். ஸோ அப்ப நீங்க இதை கரெக்டாயிட்டு பண்ணும் பொழுது நிச்சயமா சொல்றேன், ஒவ்வொரு ஆளுமே பாபுரா சார் எடுத்த பிளான் மாதிரி ஒவ்வொரு വ്യക്തിயும் இவட யூனிவர்சல் கிரவுண்ட் டைரக்டர் அடிக்க முடியும்.
அச்சீவ் பண்ண முடியும். அவ்வளவு ஈஸியாயிட்டு பிளான் உண்டு சார். நம்ம ஏன் நம்ம டிலே பண்றோம்? யோசிச்சு பாருங்க, என்ன என்ன பிரச்சனை இருக்கு நம்மளுக்கு, அந்த பிரச்சனை எப்படி ஷார்ட் அவுட் பண்றது, அதை பிளான் பண்ணுங்க. ஸோ இப்படி எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம, சப்போர்ட்ல பிரச்சனை உடனே ஷார்ட் அவுட் ஆகுது. பின்ன உங்களுக்கு ராயல்டி இன்னும் நான் செக் பண்றேன், நான் இன்னும் மட்டுமே நான் என்ன சொல்ல முடியும். இன்னைக்கு என்ன டேட் சார்? இன்னைக்கு டேட்ல
12.
அது சார் யாரது? இன்னைக்கு 12ல பாத்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 24 மெம்பர்ஸ், 24 மெம்பர்ஸ் இன்ன இங்க பிரான்ஸுக்கான இன்கம் எடுத்திருக்காங்க, சில்வருக்கான இன்கம் எடுத்திருக்காங்க. சில்வர் இன்ன பாத்தீங்கன்னாக்கா பாபுரா சார் கிட்ட இருக்கு. Yes sir, sir Babura sir, Babura sir கிட்ட இருக்கு.
Yes sir. Yes sir.
இன்னும் நேத்துலாம் பாத்தீங்கன்னா எஸ்டர்டே நிறைய பேர் சில்வர் இன்கம் எடுத்து. சார் கம்பெனி என்ன வாக்கு கொடுத்துச்சோ, என்ன ப்ராமிஸ் பண்ணுச்சோ, அந்த வேலையை கரெக்டா பண்றோம் அப்படின்னாக்கா இருக்கக்கூடிய ஒவ்வொரு லீடர்ஸும் நீங்க இதை நெஞ்சில ஏத்தி இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் சார். ஒவ்வொரு ஆளுமே நம்மளுடைய பிசினஸை நம்ம ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ், பார்ட்னர்ஸ் எல்லாருக்கிட்டுமே, not only தமிழ்ல சொல்லுவாங்க நிறைய பேர் இவிட ஒரு மெயின் செட் உண்டு, என்னோட கீழே இருக்கக்கூடிய ஆளை நான் சொல்ற புரியல கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, என்னோட கீழே இருக்க ஆள் தான் நான் பார்ப்பேன், அவருக்கு தான் பிசினஸ் பிளான் கொடுப்பேன். இல்ல சார், எல்லாருக்குமே கொடுக்கணும். நம்மளுக்கு கம்பெனில ஒரு கம்பெனில ஒர்க் பண்றோம், நம்மளோட ஹையர் ஆபீசர் இருப்பாரு, அவருக்கும் கொடுக்கணும் சார். சரிங்களா? ஒரு நாளைக்கு இன்னைக்கு சாதாரணமா எத்தனை பேர் சார்? 25 மெம்பர்ஸ் இன்னைக்கு வரைக்கும். அதுல பாத்தீங்கன்னாக்கா ஃபீல்ட் அவுட் நிறைய பேர் இல்ல, அவங்களுக்கும் போயிட்டு இருக்கு. பட் கம்பெனி சொன்ன வார்த்தையை காப்பாத்தும் சார். FINZOPAY எப்பவுமே சொன்ன வார்த்தையை காப்பாத்தும், அதன் மேல ஸ்டெடியா நிற்கும். இன்னைக்கு எந்த கம்பெனி நீங்க எடுங்க, எந்த கம்பெனி எடுங்க, நீங்க உழைச்சா மட்டும்தான், எஃபோர்ட் போட்டா மட்டும்தான் சார் இன்கம் கிட்டும். பட் இவிட நீங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு இங்க ஒரு பாண்டிங் உருவாகுது, ஒரு சிஸ்டம் உருவாகுது. அந்த சிஸ்டம் தான் உங்களையும் கைட் பண்ணுது, உங்க டவுன்லைனையும் கைட் பண்ணுது, உங்க அப்லைனையும் கைட் பண்ணுது, ஏன் எங்களையும் கைட் பண்ணுது. அந்த சிஸ்டமை ஸ்ட்ராங் ஆயிட்டு பண்ணி கொடுத்துருக்கோம் சார். இந்த சிஸ்டமை யாரெல்லாம் கரெக்டா பயன்படுத்துறீங்களோ அவங்க லைஃப் நிச்சயமா சக்சஸ்ஃபுல் ஆகும். நீங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீடரா இருங்க, நோ ப்ராப்ளம், நீங்களும் ஜெயிக்க முடியும். பின்ன நீங்க வந்துட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, எஸ், உங்களால சூப்பர் ஆயிட்டு ஜெயிக்க முடியும். இவிட இன்னைக்கு தமிழ்நாட்டை விட கேரளத்துல நிறைய இடத்துல ஆஃப்லைன் மீட்டிங்ஸ், நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், நிறைய 1 to 1, நிறைய சிட்டிங்ஸ் நடந்துட்டு இருக்கு. எஸ் சார், நோ சார்? அந்த சிட்டிங்ஸை எல்லாத்தையுமே 100% யூஸ் பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்க சார். கம்பெனி வரும்போது எதுவுமே இல்லை சார். இன்னைக்கு எல்லா காரியங்களையுமே கையில கொடுத்துருக்கு சார். ஒவ்வொரு விஷயத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னும் என்ன செய்யணும், இன்னும் என்ன செய்யணும்ன்ற விஷயத்த பிளான் பண்ணிட்டு இருக்கு நம்ம சார். இவட நீங்க ஜாயின் பண்ணிட்டு ப்ராடக்ட் வாங்கினாலும் ரீபர்ச்சேஸ்ல வாங்கினா செட்டில் ஆயிடலாம்.
அதே ப்ராடக்டை நாப்கின் ப்ராடக்டை பார்த்தா ரீபர்ச்சேஸ்ல கொடுக்க போறோம். ஓகே, அந்த ப்ராடக்ட்ல வந்தா இன்னும் பெரிய லெவல்ல போக ஆரம்பிக்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை பண்ணணும், எத்தனை ரூபாயா வைக்கணும், எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்க நிறைய லீடர்ஸ் பிரான்ஸ் கழிக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு பிரான்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. 30 டேஸுக்குள்ளார 20 டைரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும். கொடுத்துட்டு இல்லையா 10,000 ரூபாய் ஐடியை ரீடாப் அப் பண்ணணும். That's it. பின்ன அதே சிஸ்டமை உங்க டீமை பண்ண வைக்கணும். சரி சார், பிரான்ஸ் கழிஞ்சு என்ன சார் பண்ணணும்? 10 பேரை சில்வர் பிரான்ஸாய் மாத்தணும். நீங்க சில்வருக்கு மூவ் ஆகணும். சிம்பிள் சார். ஜஸ்ட் ஒரு 6 லெவல் என்ன ஸ்டார்ட் பண்ணாலும் வீக்லி ஒரு லெவல் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ சில்வர் முடிஞ்சோம், சில்வர் முடிஞ்சுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. கம்பெனி சொல்றது கொடுக்க தயாரா இருக்கு. கம்பெனி சொன்ன விஷயத்த கிளியரா கொடுத்துட்டு இருக்கு. நீங்களும் இவிட ஒரு ஒரு என்ன சொல்றீங்க, நீங்களும் இங்க நீங்க உங்களுக்கு என்ன சிஸ்டமோ அதான் எனக்கு சிஸ்டம். ஸோ நானும் இங்க பாத்தீங்கன்னாக்கா நான் இதுக்கான வேலை தான் செய்யறேன். ஸோ நானும் இங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா தான் ஒர்க் பண்றேன். நானும் இவிட உங்க அப்ளைனா தான் பேசுறேன். ஒவ்வொருத்தரும் அவங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணி சில்வர் முடிஞ்சா கோல்டுக்கு கன்வெர்ட் ஆகுங்க. கோல்டுல இன்கம் எடுங்க சார், ஃபாரின் ட்ரிப்புக்கு கிளம்புங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உண்டு சார். இவ்வளவு விஷயங்கள் பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஃபின்சோ ட்ரிப்ஸ் இன்னும் 1 வீக்ல லைவ் ஆக போகுது. பின்ன தாண்டி இன்னிலிருந்து கம்பெனி ப்ரொப்ரேட்டர்ஷிப் இல்லை சார், பார்ட்னர்ஷிப் இல்லை. இன்னிலிருந்து கம்பெனி பிரைவேட் லிமிடெட் கம்பெனியான கன்வெர்ட் ஆகி எல்லா ஒர்க்கும் MCA registration முடிஞ்சு ஸோ ஃபின்சோ டெக்னாலஜிஸ் பேர்லயே ஃபின்சோ டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெடை நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் மெயினான விஷயம். ஸோ இங்க நிறைய விஷயங்களை சேலஞ்சா எடுத்து வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இனி வந்து நீங்க இது வந்துட்டு ஒரு not a ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனி இல்லை சார். இது அத்தனையும் பார்த்தா ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இன்னும் லார்ஜ் ஸ்கேலா மாத்த போறோம், லார்ஜ் ஸ்கேலா மாத்த போறோம். ஒவ்வொருத்தருமே இது என்னோட கம்பெனி எடுத்து பண்ணணும் சார். நான் இங்க அப்துல் சுபான் கம்பெனியோட ஃபவுண்டர், நூர் முகமது கம்பெனியோட ஃபவுண்டர் இல்ல சார். இவிட வரக்கூடிய எல்லாருமே நாங்க எத்தனை பேருமே இங்க உங்களோட அப்ளைனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். That's it. அப்ளைனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க ஒவ்வொரு நபரும் நம்ம லைஃப்ல சக்சஸ் ஆகிறதுக்கான எல்லா ரூட்ஸும் கையில கொடுத்துருக்கோம். அந்த ரூட்டை பிளான் பண்ணி கொண்டு போங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, அதை இம்மிடியட்டா கேளுங்க. என்கிட்ட கேட்க முடியலையா, நீங்க ஷானவாஸ் சார்ட்ட கேளுங்க, கிளியர் ஆகுது. பாபரா சார் கேளுங்க, அவங்கவுங்க டீம்ல அவங்ககிட்ட கேளுங்க. ஃபதாக் சார்ட்ட கேளுங்க, அவரு கிளியர் பண்றாரு. எஃபோர்ட் எடுங்க, ஆனா சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. So don't waste your time. நான் ரெகுலரா சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை டைம்ன்றது. இப்போ இந்த ஒரு மணி நேரம் 8:30க்கு இந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆகி ஆல்மோஸ்ட் 9:30 ஆக போகுது. இந்த 1 hour நான் 1 கோடி ரூபாய் தரேன், ரிட்டர்ன் கிட்டுமா? கிட்டுமா சார்? No way.
கிட்டாது சார். இந்த ஒரு அந்த மாதிரி வேல்யூ பண்ணுங்க. இது ஜஸ்ட் ஒரு 500 ருபீஸ் ப்ராஜெக்ட் இல்ல சார், இது ஒரு 500 ப்ராஜெக்ட் இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியாது. சார்லாம் பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ இன்ஸ்பயர். எனக்கு வந்துட்டு என்கிட்ட ஆப் இருக்கு, இப்ப நம்ம புது ஆப்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சார்ட்ட கேட்டா சொல்லுவாரு. ரீசார்ஜ்ல எவ்வளவு ஈஸி ஆயிட்டு கொடுக்கணுமோ அவ்வளோ ஈஸி ஆயிட்டு கொடுத்துட்டோம் சார். நீங்க எந்த பிளானும் செலக்ட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்பர் அடிச்சு நம்பரை போட்டு என்னோட நம்பர் நான் போறேன், இப்படி போயிட்டு நான் நம்பரை போயிட்டு நான் என்னோட நம்பர் போட்டுட்டு நான் ஜஸ்ட் நம்பர் தான் போட்டிருக்கேன். தெரியுமான்னு தெரியல, தெரியுது. ஓகே, ஜஸ்ட் நம்பர் தான் போட்டிருக்கேன். நம்பர் போட்டு கண்டினியூ கொடுத்தேன். எந்த ஆகுது பாருங்க, கண்டினியூ தான் கொடுத்தேன். ஜஸ்ட் கண்டினியூ தான் கொடுத்தேன். இது நியூ அப்டேஷன். அது மேல ஏர்டெல் வந்து என்னோட மொபைல் நம்பர் வந்து கீழே தமிழ்நாடு சர்க்கிள் எடுத்தாச்சு. பின்ன கீழே பாருங்க பிளானும் வந்து இந்த சார் எந்த பிளானு எவ்வளவு எடுக்கணும் இருங்க, பின்னால பேக் போய் அது இவிட எல்லா பிளானுமே காட்டுது சார். எதுவுமே மேனுவல் சிஸ்டமே இல்ல. பின்ன இது மட்டும் இல்ல, நிறைய பேர் பார்த்துட்டு இல்ல சாருக்கு நான் சொன்னேன், பக்கத்துல போஸ்ட்பெய்ட் ரீசார்ஜ் இதுவும் ஃபினிஷ் ஆகி, இதுவும் ஃபினிஷ் ஆகி, போஸ்ட்பெய்டு ஃபினிஷ் ஆகி. ஸோ இன்னும் என்ன தேவை? கோ டு பிரீமியம் கீழே கீழே பார்த்தோம்னா தேர்ட்ல பார்த்தோம்னா நம்ம ஸ்பின் வச்சிருந்தோம். அந்த இடத்துல இப்போ கோ டு பிரீமியம் வந்து கோ டு பிரீமியம் என்ன சார் பண்ணும்? டைரக்ட் ஆயிட்டு போயிட்டு பேக்கேஜ் செலக்ட் பண்ணும். பேக்கேஜ் இவ்வளவு உண்டு. ஸோ பேக்கேஜ் எடுத்தா இப்படி பேக்கேஜ் காணுது, பேக்கேஜ் இப்படி காணுது. ஸோ பேக்கேஜ் நான் என்ன பண்ணேன், 500 பேக்கேஜ் எடுத்தாச்சு. பின்ன கண்டினியூ கொடுத்தாரு. கொடுத்தா பேக்கேஜ் செலக்ட் பண்ணோம், என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணோம், ப்ராடக்ட் இவட காணுது, எந்த ப்ராடக்ட் வேணும் அது காணுது. பின்ன நான் என்ன பண்ணேன், ஸ்பைரலா எடுத்தாரு. ஸ்பைரலா எடுத்து ஐடி ஆக்டிவேஷன் முடிச்சாரு. எவ்வளோ ஈஸியா, எவ்வளோ ஸ்மார்ட்டா, எவ்வளோ சிஸ்டமேட்டிக்கா ஒரு ப்ராஜெக்டை பில்ட் பண்ண முடியுமோ. இது ஏன் சார்னாக்கா இது life long project sir, not only 6 month 1 இயருக்கு இல்ல. அப்படி ஒரு மைண்ட் செட்ல பண்ணாதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணீங்கன்னாக்கா இன்கம் இல்ல, எப்படி இன்கம் வரும் சார்? எஃபர்ட்டை போட்டா என்ன சிஸ்டம் சொல்றதோ அது மாதிரி ஒர்க் பண்ணா ஏன் சார் இன்கம் வராத போகுது? எல்லாருக்கும் பிளான் தெரியும் சார். எத்தனையோ கம்பெனி பார்த்தாச்சு, இனி ஒரு கம்பெனி தேவையா? கோடி கணக்குல பணம் உண்டு. இவிட பிவி இல்ல, பிவி இல்ல, சைடு வால்யூம் இல்ல, கம்பல்சரி ரீபர்ச்சேஸ் இல்ல, அத்தனை விஷயமும் கம்பெனி கொடுத்துருக்குனாக்கா ஒரு 5x 10,000 போட்டு ஐடி போட்டோம், 5x 50,000 எடுத்தோம். டெய்லி 50,000 எடுங்க, யாரு வேணான்றா? டெய்லி எடுங்க சார். மாசத்துக்கு 10 லட்சம் ஏர்ன் பண்ண முடியும்னா முடியும், கண்டிப்பா முடியும். பண்ண ஆரம்பிக்கணும் சார். பண்ணுங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல் the best. இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு பண்ணுங்க.
இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டு பண்ணுங்க. ஏன்னா டைம் பத்தாது நம்மளுக்கு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்குள்ளார ஒரு பெரிய ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணும். என்னோட டார்கெட் என்னன்னாக்கா, நம்ம கேரளத்துல மொத்தமா ஒரு பெரிய டீம், நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. நிறைய இப்போ பார்த்தா வீடியோ கிரியேட் பண்ணி நிறைய வந்துருச்சு. 2 வீடியோ தான் போஸ்ட் பண்ணிருக்கேன். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் இன்ஸ்டாகிராம்ல நிறைய வீடியோஸ் வரும், இன்ஸ்டாகிராம் நிறைய அப்டேட் வரும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? நம்ம அபிஷியல் வீடியோஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ் அது ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்க. அங்கிருந்து ரீலை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த மாடலை கொடுங்க. ஷேர் பண்ணும்போது உங்க ரெஃபரல் கோடோட கொடுங்க. ஒரு വ്യക്തിக்கு நீங்க ஷேர் பண்ணும்போது ரெஃபரல் கோடோட கொடுங்க. அப்பதான் இந்த கம்பெனியோட பவர் என்னன்னு தெரிய வரும். ஓகே, சோ யூஸ் பண்ணுங்க சார். மறுபடியும் சொல்றேன், நல்ல விஷயங்கள் கையில கிடைச்சிருக்கும் பொழுது இதுக்கு லாங்குவேஜ் ஒரு மேட்டரே இல்லை. கன்சியூம் பண்ணுங்க. 100% கன்சியூமரா இருக்கணும். I am a consumer.